சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி திருவேங்கடம் போலீஸ் என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். ஆட்டோ டிரைவர் போல ஆம்ஸ்ட்ராங்கை நோட்டமிட்டவர் போலீஸ் காவலில் சுட்டுக் கொல்லப்பட்டது எப்படி? ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு முன்பாக 10 நாட்களாக தொடர்ச்சியாக ஆம்ஸ்ட்ராங்கை ஆட்டோவில் சென்று நோட்டமிட்டு அவரை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டிய ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டரில் கொல்லப்பட்டுள்ளார். சம்பவத்தின் முழு பின்னணி இதோ. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னை பெரம்பூரில் கடந்த 5ஆம் தேதி கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். தமிழ்நாட்டையே உலுக்கிய ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பொன்னை பாலு, ராமு, திருவேங்கடம், அருள் உள்ளிட்ட 11 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 11 பேரையும் 5 நாட்கள் காவலில் எடுத்துள்ள காவல்துறையினர் பரங்கிமலையில் உள்ள இணை ஆணையர் அலுவலகத்தில் வைத்து தனித்தனியாக விசாரணை நடத்தி வருகின்றனர். காவலில் எடுக்கப்பட்ட ரவுடி திருவேங்கடத்தை ஞாயிறு அன்று காலை 5:30 மணி அளவில் விசாரணைக்காக சென்னை மாதவரம் ஏரிக்கரை அருகே அழைத்துச் சென்றுள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை மாதவரம் ஏரிக்கரையில் பதுக்கி வைத்திருப்பதாக திருவேங்கடம் கூறியதன் பேரில் அவரை அங்கு போலீசார் அழைத்துச் சென்றுள்ளனர். மாதவரம் ஏரிக்கரை அருகே வெஜிடேரியன் வில்லேஜ் 2வது தெருவில் ஒரு கொட்டகையில் ஆயுதங்களை மறைத்து வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. அந்த இடத்திற்கு சென்றதும் போலீசாரை தாக்கிய திருவேங்கடம் அந்த இடத்தில் பதுக்கி வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து போலீசாரை சுடுவதற்கு முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து தற்காப்புக்காக போலீசார் திருவேங்கடம் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் அவர் உயிரிழந்து விட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 11 பேரில் ரவுடி திருவேங்கடம் 4வது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்தார். 2014 குன்றத்தூரில் நடந்த கொலை, 2015 திருவள்ளூர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட தலைவர் தென்னரசு கொலை வழக்குகளில் தொடர்புள்ளவர் திருவேங்கடம். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு 10 நாட்களுக்கு முன்னதாக அவரது தினசரி செயல்பாடுகளை தொடர்ச்சியாக கண்காணித்திருக்கிறார் திருவேங்கடம். அவர் எந்த நேரத்தில் எங்கே செல்வார், பெரம்பூரில் கட்டப்பட்டு வரும் வீட்டுக்கு எந்த நேரத்தில் வருவார், எப்போது அவரிடம் துப்பாக்கி இருக்காது என்பதையெல்லாம் கண்காணித்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தும் இருக்கிறார்.
திருவேங்கடம் ஆட்டோ டிரைவர் போல நடித்து ஆம்ஸ்ட்ராங்கை தொடர்ந்து ஃபாலோ செய்து வந்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங்கை கொல்வதற்கான ரூட் மேப்பை கூலிப்படையினருக்கு அவர்தான் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங்கை முதலில் வெட்டியது ஆற்காடு சுரேஷ்குமாரின் தம்பி பாலு என்றும், இரண்டாவது வெட்டை திருவேங்கடம்தான் வெட்டியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலையை தடுக்க முயன்ற அவரது அண்ணன் வீரமணியை வெட்டியதும் திருவேங்கடம்தான் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் அவர் என்கவுண்டரில் கொல்லப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டரை தொடர்ந்து சென்னை வடக்கு கூடுதல் காவல் ஆணையர் நரேந்திர நாயர், கொளத்தூர் துணை ஆணையர் பாண்டியராஜன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். ரவுடி திருவேங்கடம் கொலை செய்யப்பட்ட இடத்திற்கு அவ்வப்போது ஆம்ஸ்ட்ராங் வந்து சென்றிருப்பதாகவும் அந்த இடத்தில் வைத்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கும் அவர்கள் திட்டம் போட்டுள்ளனர். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய திட்டம் போட்ட அதே இடத்தில் தற்போது ரவுடி திருவேங்கடம் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். ரவுடி திருவேங்கடம் சுட்டுக் கொல்லப்பட்ட இடத்திலிருந்து துப்பாக்கி, நாட்டு வெடிகுண்டுகள், அரிவாள், கத்தி போன்ற ஆயுதங்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். திருச்சி ரவுடி துரை என்கவுண்டர் பரபரப்பு அடங்குவதற்குள் சென்னையில் அடுத்த ரவுடி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பது ரவுடிகளிடம் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.